அகத்தீசாய நமக.
செல்வி அவள் அமுதமது ஏற்றமிகு நிலை கொண்ட பால திரிபுர சுந்தரியின் வடிவாய் அமர்ந்து சிவசபையின் திருவாயிலிலே சிவசபை ஆசானை அற்புத சிவமகா வாலை சித்தனை ஈன்ற பொழுதிலிருந்து என்னொடியும் அகலாது நாளிகை பொழுதும் அகலாது காத்து நின்ற அற்புத தேவியின் அமுதமதை அகத்தியன் பருகுகின்ற பொழுது உயர்நிலை கொண்ட இறை ஆற்றல் கொண்ட சிவ ஆலயங்களில் சுற்றி இருக்கக்கூடிய அனந்தவள்ளி அகிலாண்ட பரமேஸ்வரி செண்பகவள்ளி தாய் இரு ஆற்றுக்கு இடையில் அமர்ந்து அற்புதமாய் அருள்பாலிக்கும் இருக்கன்குடி மாரி அம்மனும் வண்டல்வனம் மாநகர் ஆலய வளாகங்களில் குடியிருக்கும் அத்துணை தேவியர்களும் வந்தமர்ந்து அகத்தியனுக்குள்ளிருந்து அருள் நிகழ்வாய் பருகுகின்ற அற்புத அமுதமதை அகத்தியன் பருகுகின்ற.
ஓம் அகத்தீசாய நமக. பாலதிரிபுர சுந்தரியே நமோ நமக. அன்னையர்களே போற்றி போற்றி.
மாறியது பொழிந்து நிற்கும், மாறி மாறி பொழிந்து நிற்கும் நல்மாரியாய் அருள்மாரியாய் அற்புத மாரியாய் அது திருமாரியாய் நற்கரம் கொள்ளும் நற்கர உதவிக்கரம் கொள்ளும் அற்புத அருள்மாரியாய் இக்கால நிலைகளில் பொழியும் என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மாரியாய் பலன் நிலைக்கும் பயன் நிலைக்கும் எவ்வித குறைநிலையும் இல்லா அருள் அளவுகோல் மாரியாக அது பொழிந்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ச்சி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறை தேவ கணங்கள் அற்புதமாக பருகுகின்றன. இறை கணங்கள் பருகும் அற்புத அமுதமது மாறி அமுதமது அமுதமே மாரியாக பொழியும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி சித்தனே சிவசபைக்கு ஆசி வழங்கி மகிழ்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அதாவது அன்னதான நிகழ்வில் வந்து பால திரிபுர சுந்தரியா அமர்ந்திருக்கின்ற வடக்குவா செல்வி ஆலய வளாகத்தில் ஊட்டப்பட்ட அருள் அமுதானது.
வருண பகவானை அழைக்கும் அற்புதமான அத்தகைய பாரம்பரியமாக செஞ்சு வருகிற நிகழ்வுல அத்தனை தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்து அகத்தியத்துக்குள்ள அமர்ந்து அமுதுண்ட நிகழ்வுல அத்தனை நிலைகளும் புகுத்தப்பட்டு அத்தனை அன்னைகளும் வந்து அமர்ந்து அமுதுண்ட நிகழ்வா இந்த நிகழ்வு நடந்தது. மாரிக்காக மழைக்காக செய்யப்பட்ட அற்புதமான அத்தகைய எளிய நிலையிலே வர்ண பகவான் இல்லைன்னா என்ன நிலையாகும் அப்படிங்கிற அந்த வறுமையை சுட்டிக்காட்டி நிகழ்த்தப்பட்ட அத்தகைய நிகழ்வில் எல்லா தேவகணங்களும் மகிழ்ந்திருந்து சரியான அளவு நிலையில இந்த வருடம் மழை பொழியும் அப்படிங்கிற அகத்திய மகா சபையிலிருந்து அகத்திய பெருமான் திருவாய் வாக்காக, திருவாய் வாக்காக, திருமொழி வாக்காக, பிரபஞ்ச வாக்காக தெரிவிச்சிருக்காரு. ஓம் அகத்தீசாய நமக.